இந்த பதிவில் இரண்டு கச்சப் கிடாரி கன்று, மூன்று ஜெர்சி கிடாரி கன்று, அட்டகாசமான வளர்ப்பு கிடாரி கன்றுங்க. ரொம்ப கம்மி விலையில் விற்பனைக்காக வந்திருக்கு. ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் செஞ்சு தரதா சொல்லியிருக்காரு. அந்த ஆஃபரும் விட்டுருக்காரு இந்த கன்றுகளுக்கும். அது எந்தெந்த மாவட்டம்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்காரு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப வளர்ப்புக்கு தரமாக இருக்கக்கூடிய கன்றுகள் தான் இந்த ஐந்து கன்றுகளுமே. ஒரு கன்று கூட குறைய சொல்ல முடியாது. அது பாருங்க, நல்ல அகலக்கட்டுங்க. இந்த கச்சப் கன்றுலாம் நல்ல உடல் அமைப்பு, நல்ல அகலக்கட்டு, நல்ல நெட்டோட்டமாக இருக்கு பாருங்க. அதே மாதிரி ஜெர்சி கிடாரி கன்றுகளும் நல்ல தரமாக இருக்குது. ஒரு கிடாரி கன்று மட்டும்தான் கொஞ்சம் சின்னது. மற்ற இரண்டு கிடாரி கன்றுகளும் நல்ல சதைப்பிடிப்பான கன்றுகள் தான். நல்ல பெருங்கூட்டு கன்றுங்க. வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நல்ல முக லட்சணம், நல்ல முக அமைப்பான கிடாரி கன்று தாங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து கன்றுகளும் சேர்த்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு மட்டும் தான் சொல்லியிருக்காரு. கச்சப் கன்றுகளும் ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. நீங்கள் கச்சப் கன்று வேணுனாலும் தனியாக நீங்கள் வாங்கிக்கிறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். அதுக்கு உண்டான ரேட் வரும். நீங்கள் கால் பண்ணி பேசி விலையை கேட்டு வாங்கிக்காங்க. அதே மாதிரி இந்த ஐந்து கன்றுகளும் சேர்த்து வாங்கினீங்கன்னா சேலம், நாமக்கல், ஈரோடு, தர்மபுரி இந்த நான்கு மாவட்டத்திற்கும் வாடகை என்பது இலவசம்னு சொல்லியிருக்காரு. மற்ற தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி ஐயாயிரம் ரூபா வாடகையிலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காருங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஆஃபர் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கிறேன், கால் பண்ணி பேசுங்க. ஒவ்வொரு கன்றுகளுமே வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமான கன்று தான். கண்டிப்பாக குறைய சொல்ல முடியாது எந்த கன்றுகளையும். மறக்காமல் வாங்குங்க.